அனைவருக்கும் வணக்கம். குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கத்தின் ஐம்பதாவது மாத கூட்டம். இந்த ஐம்பதாவது மாத கூட்டம் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவாக மாற வாழ்த்துக்கள். காலையிலிருந்து யாரும் சொல்லவே இல்லை சார்.
அந்த அளவுக்கு என்னால முடியாதம்மா. ஐம்பது கூட்டத்துக்கே ப- பாதி சக்தி போயிடுச்சுமா.
இல்லை, இது ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்களின் சங்கத்தின் ஜோதிட தளபதி திரு பூபதிராஜன் மிகுந்த சிரத்தை எடுத்து இந்த சங்கத்தை நடத்திட்டு இருக்கார். அது எவ்வளோ பெரிய விஷயம். அது நடத்துகிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். நம்ம என்ன ஒரு மணி நேரம் பேசிட்டு போயிடுவோம், அதுக்கப்புறம் நாளைக்கு பேசுவாங்க, நாளான்னைக்கு பேசுவாங்க. நம்மெல்லாம் இதெல்லாம் செய்யவே முடியாது. இது செய்கிற ஒரே பாக்கியம் திரு பூபதிராஜன் அவர்களுக்கு மட்டுமே முடியும். அவருக்கு நம் அனைவரின் சார்பாக எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ நான் பத்து வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கேன். ஆனால் நான் மைக் பிடிச்சி பேசினதே கிடையாது. எனக்கு நிறைய வாய்ப்பெல்லாம் கொடுப்பாங்க, ஆனால் நான் பேசவே மாட்டேன். ஆனால் சார் சொல்லுவார், நீங்கள் பேசுங்கம்மா அப்படின்னு சொல்லி. முதன் முதல்ல நம்ம சங்கத்தில் அப்படின்னு பார்த்தா பெண்களுக்கு முதல் உரிமை கொடுத்தது யார் அப்படின்னா பூபதிராஜன் சார் தான். ஏன்னா பெண்களை மதிச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில உயர முடியும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை புரிஞ்சு வச்சிருக்கார். நம்ம நிறைய சங்கங்களுக்கு போயிருக்கோம். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஜாதகத்துல வந்து இந்த கிரகம் இப்படி இருக்கு, அந்த கிரகம் அப்படி இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. யாருமே ஒரு ஜாதகத்தை பார்த்து லக்னத்துலேருந்து இந்த கிரகம் இப்படி இருக்கு, அந்த கிரகம் அப்படி இருக்குன்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனா அவர் சொல்றார், நான் பார்த்த வரைக்குமே அது உண்மையா சொல்றார். இப்ப லக்னத்துக்கு என்ன சொன்னாரு, நாலாம் இடத்துல இந்த கிரகம் இருந்தா அது வீடை குறிக்காது, அதுக்கு நாலாம் இடமான எட்டாம் இடத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி சூட்சும விதிகள்லாம் யாரும் சொல்றதில்ல. எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் யாரும் தன்னோட கருத்தை வெளியே சொல்றதே இல்லை. எல்லா ஜோசியரும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ரகசியத்தை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, யாரும் உண்மையா சொல்றதே இல்லை. ஆமாவா இல்லைங்களா? ஆமா. இப்ப நான் என்ன ச என்னோட சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா திதி, கரணம், யோகம், இதை பத்தி நான் பேச போறேன். இதை படிக்காததுக்கு முன்னாடியே ஃபேஸ்புக்கில் ஒரு நாள் நான் ஜோதி சாரை பார்த்துட்டு நான் கேட்டேன். அப்பயே சார் சொன்னார், அம்மா நீங்கள் திதி சூன்யத்தை நிவர்த்தி பண்ணுங்க, நீங்கள் பிரகாசமாக வரலாம் அப்படின்னு சொன்னார். ஐயாவுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரில, ஞாபகம் இருக்கா?
நல்லா
அப்பயே அவர் சொன்னார். ஆனால் அப்போல்லாம் நான் நம்பவே இல்லை, சார் சொன்னதப்பறம் நம்பல. அதுக்கப்புறம் என்னுடைய குருநாதர் திரு திருப்பூர் திரு தணிகாசலம் ஐயா அவர்கள் தான் நான் பார்த்து ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு ஒரு தடவை பேசினேன். அப்புறம் அவரோட கிளாஸ் அட்டன் பண்ணேன். இன்னைக்கு ஐயா வரல, அது ஒரு வருத்தம்.
அது உங்களுக்கு இப்ப அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
ஐயா வ
திதிகரணம் திதிகரணத்தை பேசணும்னு அவர் வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
ஐயா வரல, எனக்கு ஃபோன் பண்ணி அம்மா நான் என்னால் வர முடியல, அது சாருக்கு தெரியுமா என்னன்னு தெரில, என்னால் வர முடியலம்மா, நீங்கள் நல்லா பேசுங்க அப்படின்னு சொன்னார். ஐயா வந்திருந்தாலும் எப்படா ஐயா முன்னாடி பேசுறது அப்படின்னு ஒரு கில்ட்டி இருந்துச்சு. இப்போ ஐயா இல்லை, ஓரளவுக்கு பேசலாங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு.
பார்த்துட்டு இருக்காரு, பார்த்துட்டு இருக்காரு.
ஏன்னா எனக்கு வந்து மற்ற ஜோசி மாதிரி மறைச்செல்லாம் பேச தெரியாது. எதை பேசினாலும் நான் உண்மையை மட்டும்தான் பேசுவேன். இப்போ நிறைய பேர் பெரிய பெரிய ஜோசியர்லாம் வந்து உண்மையை சொல்கிறேன்னு சொல்கிறாங்களே ஒழிஞ்சு அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற விஷயம், என்னோட குருநாதர்கிட்ட நான் என்ன கற்றுக்கிட்டேனோ அதை அப்படியே சொல்ல போகிறேன். என்னுடைய நாமக்கல் சங்கத்தில் வந்து என்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பாங்க, மேடம் நீங்கள் வந்து இதை கற்றுக்கிட்டீங்க சொல்லுங்கள் மேடம் சொல்லுங்கள் மேடம்னு கேட்பாங்க. அப்போல்லாம் நான் சொன்னதே கிடையாது. ஏன் அப்படின்னா நான் இது நிறையா பைசா கொடுத்து கற்றுருக்கேன், நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இப்போ இந்த சங்கத்தில் என்னால் எதையுமே மறைக்க முடியல. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த ஜாதகம் ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். திதியை பிடித்தவன் வெல்வான், இதுதான் உண்மை. யார் ஒருத்தர் தன்னுடைய ஜாதகத்தில் என்ன திதி அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்குண்டான வழியை பின்பற்றாங்களோ அவங்களே ஜெயிச்சிருவாங்க. இப்போ அண்ணாமலை சார் வந்து சதுர்த்தி சதுர்த்தசி திதி பற்றி கேட்டார். சதுர்த்தசி திதிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலு மூலியுமே திதி சூன்யம். எப்படி அந்த ஜாதகர் ஜெயிப்பார்? அப்போ அது சொல்லி கொடுத்த குருநாதர்கிட்ட வந்து அது விஷயமா கேட்கணும், இல்லை அப்படின்னா படிக்கணும். எப்பயுமே குரு இல்லாமல் கற்றுக்கிற எந்த வித்தையும் சரி வராது. குரு இல்லாமல் கற்றுக்கிற எந்த வித்தையும், பழமொழி சொல்லுவாங்க, தொட்டு காட்டாத எந்த வித்தையும் சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்ல எல்லாம் பார்த்தா எங்களுடைய திதிகரணத்தை பற்றி நிறையா ஒரு பிடிஎஃப் விடுறாங்க. அதெல்லாம் தப்பு. அது இப்போ சொல்லலாமா என்னன்னு தெரில, இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா அதை ஒரு குருநாதர் கற்றுக்கிட்டு வெளியிடுறாரு அப்படின்னா அது அவருக்கு தான் உரிமை. அதை ஒரு திருட்டுத்தனமாக நம்ம கற்றுக்கிறதோ அதை நம்ம பயன்படுத்துகிறதோ தப்பு. அதை கொடுத்தவங்களுக்கு எவ்வளோ வருத்தம் இருக்கும். அப்போ எந்த விஷயமா இருந்தாலும் முறையாக கற்றுக்கோங்க. முடியலையா ஐயா எனக்கு சும்மா கூட சொல்லிக் கொடுங்கன்னு கேளுங்க, அப்போ தான் அந்த விஷயம் ஜெயிக்கும். சும்மா வந்து இது ஜோதிடம், இது வந்து ஒரு நெருப்பு மாதிரி, நீங்கள் தவறாக தொட்டீங்க அப்படின்னா அது சுற்றும். அதனால் ஒரு சமீபத்தில் ஒரு ஜாதகம் நான் பார்த்தேன். அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே இந்த ஜாதகம் ஊழ்வினை தோஷம் அடைஞ்சிருக்கா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். நம்மக்கிட்ட எத்தனையோ பேர் ஜாதகம் பார்க்க வராங்க, பார்த்தோன்னே சொல்லிடணும் இந்த ஜாதகம் எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்க்கணும். இதில் என்ன பார்த்தீங்க அப்படின்னா முதல் கான்செப்ட் முடக்கு.
ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் முடக்காயிட்டா அந்த ஜாதகர் ஜெயிக்கவே முடியாது. ஆனா ரெமடி பண்ணா ஜெயிச்சுக்கலாம். இந்த உலகத்துல முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. அப்ப ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல முடக்கு எங்க இருக்குன்னு பார்க்கணும். சமீபத்துல ஒரு ஜாதகம் பார்த்தேன். அது வந்து ஒரு மிதுன லக்ன ஜாதகம். திதிசூன்யம் பார்த்தீங்க அப்படின்னா சஷ்டி திதி. அதே மாதிரி நம்ம திருமண பொருத்தம்லாம் பார்க்குறோம். தவறா நாம ஒரு திருமணத்தை நடத்தி வச்சிடக்கூடாது, அது வந்து நம்மளுடைய சந்ததியே பாதிக்கும். அப்போ ஒரு சஷ்டி திதியில வந்து அவர் இன்னொரு சஷ்டி திதியா இருந்தா கண்டிப்பா இணைக்கக்கூடாது. இணைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்காது. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரில, ஆனா இது ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேர் இணைச்சி நிறைய திருமணங்கள் வந்து பிரச்சனையில நிக்குது. அப்போ ஒரு ஜாதகம் பார்த்தேன் சமீபத்துல, மிதுன லக்னம். ல அந்த மிதுன லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சூரியன் இருக்காரு. நம்மளுடைய முடக்க வந்து எதை வச்சு எடுக்கிறோம் அப்படின்னா சூரியனை வச்சு தான் எடுக்கிறோம். அந்த ஜாதகத்துல சூரியன் பார்த்தீங்கன்னா அஸ்தத்துல இருக்கார். அப்போ அஸ்தத்துல இருக்கிற சூரியனுக்கு முடக்கு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி. இது பொதுவாக சொன்னா உங்களுக்கு புரியாது. அந்த டைம் டேபிள் நான் அடுத்த மீட்டிங்ல தரேன். சூரியன் எந்தெந்த நட்சத்திரத்துல உட்காந்துருந்தா எதெல்லாம் முடக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம மீட்டிங்ல சொல்லிட்டு இருந்தா டைம் பத்தாது இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ண போறோம், அந்த ஜாதகத்துல சூரியன் வந்து அஸ்தத்துல இருக்காரு, முடக்கு வந்து உத்திரட்டாதி. அப்போ வீடு எந்த வீடு முடக்கு? குருவே முடக்காயிட்டார். அப்போ ஜாதகத்துக்கு மிதுன லக்னத்துக்கு பத்தாம் இடமே முடக்காயிடுச்சா? அப்ப மிதுன லக்னத்துக்கு ஏழு குடையவனும் குரு, பத்து குடையவனும் குரு. அப்போ பத்தாம் இடமே முடக்காயிடுச்சு. எப்படி பொழைக்கிறது அந்த ஜாதகம்? அப்ப நாலாம் இடத்துக்கு ஏழாம் இடமான பத்தாம் இடமும் அவுட் ஆயிடுச்சு. சஷ்டி திதியா மேஷமும் அவுட்டு, சிம்மமும் அவுட்டு. அப்போ ஒன்னாம் இடமும் அஞ்சாம் இடமும் அவுட்டு. உடனே என்னோட குருநாதர் ஐயாவுக்கு ஃபோன் பண்றேன், சார் இப்படி ஒரு ஜாதகம் வந்துருச்சு, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு. அம்மா கர்ணநாதன் எங்கம்மா இருக்கார் அப்படின்னு சொல்றாரு. எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கர்ணநாதனுக்கே இருக்கு. கர்ணநாதன் எங்கம்மா இருக்காரு அப்படின்னாரு. ஐயா கர்ணநாதனும் போய் திதிசூனியத்துல மாட்டிக்கிட்டாரு ஐயா அப்படின்னு. இப்படி ஒரு ஜாதகம் வந்தா எப்படி காப்பாத்துறது? நம்மள நம்பி வந்துட்டாங்கல்ல, நம்ம தானே காப்பாத்தி விடணும். அப்ப மிதுன லக்னத்துக்கு லக்னத்திலேயே பத்து கூடவனும் போய் உக்காந்துட்டாரு, திதி சூன்யாதிபதியும் உக்காந்துட்டாரு, கர்ணநாதனும் போய் திதி சூன்யத்துல மாட்டிக்கிட்டார். இப்ப நான் சொல்ற கணக்கு உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. யார் புரியுதா புரியலீங்களா? ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலன்னா நீங்க கேட்கலாம். அப்படிங்கிறப்ப நடக்கிற திசையும் குரு திசை எப்படி இருக்கும் பாருங்க. அப்ப அந்த ஜாதகத்தை நம்ம எப்படி ரிலீஃப் பண்ணணும்? அப்ப நாலாம் இடமும் அவுட்டு, ஏழாம் இடமும் அவுட்டு, பத்தாம் இடமும் அவுட்டு. அப்ப எப்படி வாழ்றது? இப்ப இந்த ஜாதகரை நம்ம நம்பி வந்தோம்னா நம்ம காப்பாற்றணும். அப்ப லக்னத்துக்கு பத்தாம் இடத்துக்கு உண்டான அந்த குரு, அந்த குரு லக்னத்துல உட்காந்து தன்னுடைய அஞ்சாம் பார்வையா அஞ்சாம் இடத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையா ஏழாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையா ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். அந்த மூணு வீடுகளுமே ஆண் வீடா வந்துடும். அப்ப அந்த வீட்டுல பிறகுற ஆண் ஜென்ரேஷனுக்கும் ப்ராப்ளமா இருக்கும். அதை நான் கேட்டேன், ஆமா அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு தொழில் பிரச்சனையா அப்படின்னு ஆமானாங்க.
திருமணம் ஒரு பிரச்சனையான்னு கேட்டால் ஆமான்னு சொன்னாங்க. இத்தனை பிரச்சனையோடு வந்துட்டாங்க. அப்போ காப்பாற்றக்கூடிய கர்ணநாதனும் லாக் ஆகி போயிட்டார். அப்போ அந்த ஜாதகர் வணிசை கரணம், வணிசை கரணத்தின் அதிபதி சூரியன், அவரும் போய் திதி சூன்யத்தில் மாட்டிக்கிட்டார். அப்போ இப்படி ஒரு ஜாதகம் வந்தால் நம்ம காப்பாற்றலாம் நம், ஏன்னா அதுக்கு தான் நம்ம படிச்சிருக்கோம். இந்த கர்மாவை நம்ம எடுத்து செய்கிறோம் அப்படின்னா அது அது புண்ணியம் இருக்கிறவங்க தான் செய்ய முடியும். ஜோதி சார் சொன்னார், நம்மளுடைய வம்சாவளியில் யாராவது ஒருத்தர் ஜோதிடராக இருப்பாங்க, அப்போ தான் நம்ம ஜோதிடராக வருவோம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஜோதிட தொழிலை நம்ம அடுத்தவங்களை காப்பாற்றுறோம் அப்படின்னா நம்ம தான் இந்த ஜென்ரேஷனுக்கு உண்டான தெய்வம். ஆமாவா? ஏன்னா ஒருத்தரை காப்பாத்துறதே எவ்வளோ பெரிய விஷயம். இன்னைக்கு என்ன செய்வாங்க, நம்ம குடும்பம், இப்போ பூபதிராஜன் சார்லாம் நம்ம குடும்பம் அப்படின்னு பார்த்துருந்தா இப்படி ஒரு சங்கத்தை அமைச்சிருக்க முடியுமா? இதில் அவர் சம்பாதிக்கிறாரா சம்பாதிக்கலையா அது அவரோட பிரச்சனை. இருந்தாலும் நாலு பேர்த்துக்கு இன்னைக்கெல்லாம் நான் ஒரு ரூபா கூட காசு கொடுக்கல, ஆனால் வந்து பேசிகிட்டு இருக்கேன். எவ்வளோ பெரிய விஷயம். அதுவே ஒரு மாதிரி சங்கடமாக தான் இருக்குது, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எந்தவித டொனேஷனும் வாங்காத ஒரு சங்கம் நடத்துகிறாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கே நம்ம அவரை பாராட்டணும். அப்போ இந்த மாதிரி ஒரு கிரகம் அமைஞ்சிருச்சு அப்படின்னா முதல்ல ஐயா என்ன சொன்னார் அப்படின்னா, நான் கேட்டேன், முதல்ல ஒரு ஜாதகத்தை காப்பாற்றணும்னா கர்ணநாதனை ரிலீஃப் பண்ணுமான்னார். ஏன்னா கர்ணநாதனே காரிய சித்தி தருபவன், கர்ணநாதனே மெய்காப்பாளன். ஒரு உயிர் அப்படி போகிற மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம கால் பண்ணால் கூட அந்த கர்ணநாதனை வச்சு அவங்கள காப்பாற்றிடலாம். ஒரு மருத்துவரை விட ஒரு ஜோதிடர் தான் எல்லாத்தையும் செய்ய முடியும். மருத்துவர் கூட கேட்டு தான் செய்வாங்க. ஆனால் ஜோதிடர் உனக்கு இந்த காலகட்டத்தில் இந்த பிரச்சனை வரும்னு தைரியமாக தெளிவாக சொல்லலாம்.
ஜோதிடர்களை பத்தி சொல்றாங்க, அமைதியா இருங்க, கைதட்டுவாங்க.
அப்ப இந்த ஜோதிடத்துறையில் நம்ம ஒவ்வொரு ஜோதிடர்களும் ரொம்ப பெருமைப்படணும் நம்ம ஜோதிடராக இருக்கிறதுக்கு. அப்போ அந்த ஜாதகத்துக்கு கர்ணநாதனை ரிலீஃப் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த ஜாதகரை காப்பாற்றிடலாம், தொழில் திருப்தி ஆயிடும், ஏழாம் இடம் வலுத்துரும், எல்லா பிரச்சனையுமே தீந்துரும். ஓகேங்களா? அந்த ஜாதகத்துக்கு நான் வழி சொன்னேன், நான் சொன்ன மாதிரி அவர்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. இது வந்து பரிகாரம் கூட கிடையாது, இறை வழிபாடு தான். இன்னைக்கு அந்த ஜாதகர் நல்ல நிலையில் இருக்கார். நம்ம நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு நன்றி சொல்லிட்டு போறார். நான் ஒரு ஜாதகத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ் வாங்கினேன். எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. இரநூறுபா வாங்கிட்டு இருந்தேன்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாய், என்னம்மா ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குற அப்படின்னாரு. ஆமா, என்னோட கான்செப்ட்ல தைரியமா சொல்லணும். நம்ம ஒவ்வொரு ஜோசியரும் நான் ஜாதகம் பார்த்தா என்னோட ஃபீஸ் இவ்வளோன்னு சொல்லுங்க, பயப்படாதீங்க. ஒருத்தர் இரநூறுபா வாங்குறாங்க, இன்னொருத்தர் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டா என்னம்மா அங்கே போனால் இரநூறுபா வாங்குறேன், நீ என்ன ரெண்டாயிரம் ரூபா வாங்குற அப்படிம்பாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் என்கிட்ட அந்த அளவுக்கு சரக்கு இருக்கு, நீ உனக்கு வேணும்னா வாங்கி தைரியமா சொல்லுங்க, அப்பதான் நம்ம ஜெயிப்போம்.
மீனாட்சி அம்மா உங்களே பாக்குறாங்க.
பண்ணிட்டாங்க எங்கிட்ட.
சார் வருமானம் இல்லை அப்படின்னு சொல்றது வேற. நான் எல்லா ஜோதிடருக்குமே சொல்றது எப்படின்னா, இப்ப ஜோதி சார் சொன்னாரு, நான் ஒரு அவர் நிறைய யோ- இது நிகழ்ச்சியில நான் பார்த்துருக்கேன் ஃபேஸ்புக்கில். நான் ஒரு பரிகாரத்துக்கு இவ்வளோ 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 பரிகாரன்ட்டு இல்லை, நான் ஒரு சோழி பிரச்சனை பார்த்தா இவ்வளோ ஃபீஸ் வாங்குறேன் அப்படின்றாரு. இப்போ நம்மளும் எப்போ அவ்வளோ வாங்குறது? ஏ சார், நம்மளும் வாங்கணும்ல.
நல்லா வாங்கிக்கங்க. நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், ஃபீஸ் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கங்க, கிளைண்ட் கிட்ட திணிக்காது.
ஆ
நீங்க பத்தாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா வேணா வாங்கிக்கோங்க, பரிகாரங்கிற பேர்ல கிளைண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாது.
ஆமாம்.
நம்ம சந்ததி நல்லா இருக்கும். இதான் ரூல்.
என்ன விஷயம் அப்படின்னா, இருக்கிறத மறைக்காதீங்க. இருக்கிறத உள்ளபடி சொன்னா அவன் அவனை காப்பாத்திக்குவான்ல. நாம ஏன் மறைச்சு பேசணும்? இருக்கிறத சொல்லுங்க, அந்த ஜாதகரை காப்பாத்தி விடுங்க. அதே மாதிரி இன்னைக்கு கோச்சாரத்துல சனி பகவான் எங்க போயிட்டு இருக்காரு? தனுசுல போயிட்டு இருக்காரு. கூட யார் இருக்காங்க? கேது பகவான் இருக்காங்க. அப்ப மிதுன லக்னமா பிறந்து அவங்க ஏகாதசி திதியில பிறந்திருந்தா அந்த தனுஷும் மீனும் திதிசூன்யம் ஆயிடும். அப்ப திதிசூன்யத்துல பாப கிரகங்கள் பயணம் பண்ணும்போது அந்த ஜாதகருக்கு கடுமையான பிரச்சனை ஏற்படும். யாருக்கு பிரச்சனை இன்னும் அதிகமா ஏற்படும்? காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் இடத்துல ரெண்டு கிரகங்கள் இருக்கிறதுனால அவருடைய அப்பாவுக்குமே பிரச்சனை ஏற்படும். இதை நம்ம தைரியமா சொல்லணும். சொன்னா முன்னாடியே தன்னை பாதுகாத்துக்குவாங்கல்ல. எந்த விஷயம் நாம தடுக்க முடியாது, ஏதோ அவங்க இறை வழிபாடு பண்ணியாவது தன்னை காப்பாத்திக்குவாங்க இல்லையா? அப்ப எந்த ஜோசியரும் எதையும் மறைக்காம ஓப்பனா சொல்லணும். நிறைய பேர் சொல்றதே இல்லை. நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம இரநூறுவா ஃபீஸ் வாங்கினோமா, பலனை சொன்னோமா, போனோமான்னு இருக்கலாம் அப்படின்னு பண்ணிடுறாங்க. அப்படி போகக்கூடாது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, அஹ் ஒரு சூட்சமம் நான் சொல்லித்தரேன். இது எனக்கு என்னுடைய குருநாதர் சொன்ன சூட்சமம். அஹ் இன்னைக்கு உங்களுக்கு பயன்படட்டுமே. ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னையே அந்த ஜாதகம் ஊழ்வினை தோஷம் அடைஞ்சிருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம என்ன சொன்னோம்? முடக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். எந்த வீடு முடக்குன்னு சொன்னோம்? மீன லக்னம். சூரியன் வந்து அஸ்தத்துல இருக்காரு, முடக்கு வந்து உத்திரட்டாதின்னு சொன்னோம். அந்த வீடு வந்து மீனம். மீனத்தையே லக்னமா பாவிச்சு நீங்க பலன் சொன்னீங்க அப்படின்னா வந்தவர் எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டார். நீங்க மீன லக்னமா போட்டு அவருக்கு பலன் சொல்லுங்க. மீன லக்னம் முடக்கக்கூடிய கூடிய கிரகம் எங்க உட்காந்துருக்கு? லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கு. அந்த லக்னத்துக்கு அது நாலாம் இடம். அந்த லக்னம்னா மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு நாலாம் இடம், முடக்குக்கு ஏழாம் இடம். இப்ப அந்த ஜாதகர் வந்தோடனே கேட்கணும், உங்களுக்கு ஆணா இருந்தா மனைவியால் கிடைக்கிற கூடிய சுகம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுங்க. ஆமான்னு சொல்லுவாங்க. பெண்ணா இருந்தாலும் உங்களுக்கு கணவனால் கிடைக்கிற சுகம் கிடைக்காதுன்னு சொல்லுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் நம்ம சொல்றோம். அப்ப அவங்களுடைய இது இது வந்து ஒரு தப்பான கான்செப்ட் நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த விஷயத்துக்காக தான் அவங்க வந்திருக்காங்க நம்ம இடத்துக்கு. அப்படிங்கிறப்போ அவருடைய பிரச்சனையை நம்ம தீர்க்கிறதுக்காக அதை நம்ம சொல்றோம். அப்போ ஒரு ஜாதகத்தருடைய திதிசூன்யம், முடக்கு, அவயோகி. அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்கு. யோகி வந்து எப்பயுமே தன்னுடைய யோகத்தை கொடுத்துருவார். அது அவருக்கு மாற்றம் பண்ண தெரியாது. ஆனா அவயோகி என்ன பண்ணுவாரு, அதை விட பல மடங்கு நன்மை செய்வார். ஆனா நன்மையை செஞ்சு என்ன பண்ணிடுவாரு, அந்த திசை முடிய முடிய எவ்வளவு கொடுத்தாரோ அதை பூரா பிடுங்கிட்டு போயிடுவார். அப்ப யோகியை விட அவயோகி தான் நன்மை செய்வார். அப்போ ஒரு ஜாதகத்துல ஃபர்ஸ்ட் அவயோகி நிவர்த்தி பண்ணணும். யார் ஒருடைய ஜாதகத்துல அவயோகி நிவர்த்தி பண்றாங்களோ அவங்க இந்த ஜாதகத்துல பெரிய அளவுல பெருத்த செல்வாக்கோட வாழ முடியும். ஆனா இது வந்து நான் பூபதிராஜன் சார்ட்டே சொன்னேன், சாரே சில விஷயங்கள் கேட்கல. ஆனா இது நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்லா இருக்கும். அதுக்காக தான் இவ்வளவு தூரம் சொல்றோம். நான் என்னோட கிளைண்ட்டுக்கிட்ட எல்லா விஷயமே ஓப்பனாக சொல்லிடுவேன். இப்படி இப்படி இருக்கு, இப்படி இப்படி செய், உன்னை நீ காப்பாத்திக்கலாம். அதே மாதிரி ஒரு கிரகம் வைநாசிகமா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உடம்பு கெடப்போகுது, நீங்க உடனே வைநாசிகத்தை நிவர்த்தி பண்ணிக்கோங்கன்னு நம்ம சொல்லணும். அப்ப சொல்லிட்டா அவர் நிவர்த்தி பண்ணிக்க போறார், அவர் உடல்நிலை காப்பாற்றப்பட போகுது. இது ஒரு பெரிய விஷயமே இல்லை இல்ல. இப்ப திதிகரண யோகம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கான்செப்ட். இந்த கான்செப்டுக்குள்ள நம்ம ஒரு ஜாதகம் பார்த்தோம் அப்படின்னா அவரோட எல்லா விஷயங்களும் நம்ம தெளிவா சொல்லிட முடியும், சொல்லி அந்த ஜாதகரை காப்பாற்ற முடியும். அனைவருக்கும் வணக்கம். அஹ் இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டா சார்? நான்
டுவெண்ட்டி டுவெண்ட்டி எப்படி சொன்னீங்க அதை சொல்லுங்க.
சார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எப்படி சொன்னேன் அப்படின்னா, நாமக்கல் மீட்டில் சக்தி சார் இருக்காரு, அவர் போட்டார், நான் போட்டேன், நிறைய பேர் என் கூட போட்டி போட்டுட்டு போட்டாங்க. அவங்களெல்லாம் விட நான் ஜெயிச்சிருக்கேன். எப்படி நான் போட்டேன் அப்படிங்கிறத விட நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பெருசாக ஒன்றும் கஷ்டம்லாம் படல. கிரிக்கெட் பார்ப்பேன், பார்த்தோன்னே என்ன சொல்லுவேன், கண்டிப்பாக இன்றைக்கி இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு எழுதுவேன். அதை அப்படியே கணக்கில் போடுவேன், அவங்க ஜெயிச்சிருவாங்க. உண்மையாலும் அதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கார், அதனால நான் எடுக்கிற முடிவு கரெக்டாக இருக்கும், அதனால தான் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னு சார் சொல்கிறார். அன்றைய கோரநாதன் யாரோ, அன்றைய கர்ணநாதன் யாரோ, அவரை வச்சு நீங்கள் ஒரு விஷயம் முடிவெடுங்க, கரெக்டாக இருக்கும்.
இதுதான் உண்மை.
இல்லை சார், என்ன ஒரு விஷயம்னா, ஒரு விஷயம்னா ஜோதிடர்கள் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நமக்குன்னு சில விஷயங்கள்லாம் வச்சுருப்போம். அதை நீங்கள் கேட்டதுனால எனக்கு மறைக்கவும் தெரியாது, அதை அப்படியே ஓப்பனாக சொல்லவும் முடியாது. கண்டிப்பாக நமக்குள்ளே ஒரு வச்சுருப்போம். ரெண்டாவது, நான் வந்து சித்திநாம யோகத்தில் பிறந்திருக்கேன். ஐயா சொல்லுவார், சித்திநாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரகசியம் இருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். அப்போ அது வந்து நம்ம மறைக்கலாம் முடியாது, இயற்கையாகவே இருக்கும். நாம் மறைச்சு என்ன பண்ண முடியும்? இயற்கையாகவே இதை கொடுக்கணுன்ட்டு இருந்தால் கொடுத்துருவோம், கொடுக்க முடியலன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னைக்கு இந்த விஷயத்தில் இந்த இடத்துல நடக்கும் அப்படின்னு சொன்னால் அது நடக்கும், அவ்வளோதான். அது கான்செப்ட் நம்ம மறைக்க முடியாது. இதுதான் உண்மை.
ரெண்டாவது, ஒவ்வொரு ஜோதிடர்களும் அடுத்தவங்களுடைய கர்மாவை நாம நிவர்த்தி பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அடுத்தவருடைய கர்மாவை நம்ம சேர்த்திக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கோம். அப்போ அந்த கர்மாவை நாம எப்படி நிவர்த்தி பண்றது அப்படின்னா, முதல்ல நம்ம கர்மாவை நிவர்த்தி பண்ணாதான் இந்த தொழில் நம்ம வந்து ஜாயின் பண்ண முடியும். அப்படின்னா ஒவ்வொரு தமிழ் மாதம் வரும் முதல் நாளும், அமாவாசை திதி வரும் நாளும், வியாதிபாத நாமயோகம் வரும் நாளிலும், ரெண்டாவது ஒரு மாதத்தில் இரண்டு அமாவாசை வரும் நாளிலும் நாம் வந்து ஏழைகள், கை கால் வராதவங்க, கோயிலில் உட்காந்துட்டு இருக்க பிச்சைக்காரங்க, இவங்களுக்கெல்லாம் எள்ளு துவையல் செய்து தண்ணீர் கொடுத்து தானம் கொடுக்கணும். தண்ணீர் கொடுக்காம சும்மா நீங்கள் போட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனை தீரவே தீராது. தண்ணீர் கொடுக்கணும். தண்ணீர் கொடுத்து தானம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஜோதிட தொழிலில் நம்ம மேன்மேலும் வளர முடியும். இது எத்தனை பேத்துக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. நிறைய பேர் தெரியும், சரியாம கூட இருந்துட்டு இருப்பாங்க. இந்த பரிகாரத்தை யார் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காங்களோ நம்ம ஜோதிட தொழிலில் பெரிய அளவில் வர முடியும். ரெண்டாவது, எனக்கு ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருக்காரு, மேடம் திதிகரண யோகத்தில் எல்லா பிடிஎஃப்பும் வெளியில் வந்துருச்சு, யோகங்களை பற்றி மட்டும்தான் எந்த பிடிஎஃப் வரல அப்படின்னு சொல்கிறார். புரியுதுங்களா நான் சொல்கிறது? எல்லாமே ஓப்பனாக வெளியே விட்டுட்டாங்க, ஆனால் இந்த ஒரு பிடிஎஃப் மட்டும் வரல, இதை மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க மேடம் கேட்டுகிட்டே இருந்தார். நான் பூபதிராஜன் சாரோட குரூப்பில் வந்து யோகத்தை பற்றி போட்டுட்டு இருந்தேன்.
மைக் அசைக்காத, மைக் அசைக்காத.
யோகத்தை பற்றி போட்டுட்டு இருந்தேன். ஞாபகம் இருக்காங்க சார்? ஒரு பத்து யோகத்துக்கு தான் போட்டேன். அதுக்கு மேலே ஐயா வந்து நீ போடக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டார். அதனால நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். சாருக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரில. இப்போ யோகங்கள் இருபத்தி ஏழு இருக்குது, அது வேணால் நான் சொல்கிறேன். எழுதிக்கிறவங்க எழுதிக்கலாம், இல்லை நோட் பண்ணுறவங்க நோட் பண்ணிக்கலாம், இல்லை ஜெராக்ஸ் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். என்ன பண்ணுறீங்க? என்ன சார் பண்ணலாம்? நான் எழுதி வச்சிருக்கேன், நான் சொல்லிடுறேன், நீங்கள் அதை கேட்டுக்குங்க.
ஜெராக்ஸ் சொல்லுங்க, நேரம் கம்மியா இருக்கு.
இந்த யோகங்களோட பலன்களை சொல்ல போகிறேன். இருபத்தேழு நாம யோகங்களை பற்றி சொல்ல போகிறேன்.
மேடம், டைம் ரொம்ப கம்மியா இருக்கு. அடுத்து பேச பேச
ஆ சார் டைம் இருக்கு சார்.
டைம் ஆறு மணி வரைக்கும் இருக்குங்க.
ஏங்க ஜெராக்ஸ் போட்டு தான் முடிஞ்சுச்சு. அடுத்து ஆறு மணி பேசுறீங்க.
சார் அந்த கான்செப்டை பற்றி உங்களுக்கு தெரியுமா? யோகங்களை பற்றி?
சரியான கேள்வி கேட்டீங்க. அதான் நானும் உங்கள்கிட்ட கேட்கலான்னு வந்தேன். நீங்க அந்த ரெண்டாயிரம் ரூபாய் இல்லை இரநூறுவா ஃபீஸ் வாங்குறீங்களா? எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க ஃபீஸு.
இந்த யோகம்லாம் நீங்கள் இன்னைக்கு ஒன்றும் இல்லை, இருபத்தி ஏழு நாம யோகத்தை நான் சொல்லி முடிக்கும் போது மழை பெய்யும்.
நான் வாங்குறேன். ஓ சரி, சொல்லுங்க மேடம்.
சொல்லுமா சொல்லுமா. அதான் சொல்றாங்களே, அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி எப்படி சொன்னீங்கன்னு. ஒரு வேலை பண்ணுங்க, ரெக்கார்ட் பண்ணுங்க.
ஆ சொல்லுங்க.
நீங்க சொல்லுமா.
ஏங்க, நான் வேற வீடு கட்டிட்டு இருக்கீங்க, மழை பெஞ்சு என்னங்க பண்றது?
சார், நாட்டில் மழை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, என்ன சார்? சரி, ஓகே, உங்களுக்கு நான் பிடிஎஃப் கொடுத்துட்றேன், வச்சுக்கோங்க. அடுத்தவங்க பேசிட்டோம், ஓகேவா சார்? ஒரே ஒரு நாமயோகத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ரெண்டாவது ஒரு விஷயம், இருபத்தி ஏழு நாம யோகங்களை தினம் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தாவே நம்மளுடைய வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு போயிடுவோம். இது யாருக்கு தெரியறதே இல்லை. யாரும் முதல்ல இருபத்தி ஏழு நாம யோகங்கள் என்னன்னே ஃபர்ஸ்ட் தெரியாது. சார் உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது மேடம், தெரியாது தெரியாது.
தெரியாது. அப்ப
அவருக்கு கைரேகை மட்டும் தான் தெரியும்.
உங்களுடைய நாம யோகங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த நாம யோகத்தை பிடிச்சி நீங்க பயணம் பண்ணணும் அப்படின்னா நீங்க இந்த அளவுக்கு சொல்லவே மாட்டீங்க, பெரிய அளவுல நீங்க ரீச் ஆயிடுவீங்க. அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் தலைவர் தளபதி திரு பூபதிராஜன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நல்லா பேசுனாங்க. இடையில ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க, லக்னத்துக்கு ஏழாம் பாவம் பலம் வருவாங்க. ஒருவேளை ஏழாம் பாவம் பலம் பெற்றனால தான் நாங்களாம் இங்க வந்துட்டோம் என்னமோ தெரியல.